Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரட் பீன்ஸை வச்சு ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரட் பீன்ஸை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த கூட்டை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுவும் சுட சுட சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா 4 ஸ்பூன் அளவுக்கு வரும். இது கூடவே 1/4 கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 1லேருந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்ச கேரட் பீன்ஸ் இதோட சேர்த்துக்கோங்க. கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இதுலேயே இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்திங்கன்னா சாம்பார் மாதிரி ஆகிடும், கூட்டு மாதிரி இருக்காது. அதனால் தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டியை வச்சு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குக்கர் மூடி 3 விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு. பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. காயும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. கூட்டோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் போல் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா தாளிச்சிட்டு அந்த கூட்டோடு சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு இந்த கூட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான கேரட் பீன்ஸ் கூட்டு ரெடி பண்ணிட்டோம். இது சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.